இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சே இந்த சட்னி செய்ய அப்படின்னு நினைப்போம். சுவையான அட்டகாசமான சட்னி இது. வெறும் தக்காளியும் வெங்காயமும் வைத்து மட்டும் இந்த சட்னி செய்ய போகிறோம். தக்காளி வெங்காயம் வதக்கி அந்த சட்னி இல்லைங்க, இது அட்டகாசமான சட்னி. இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? இப்போ தோசை தான் சுட்டிருக்கேன், பன் தோசை. அதுக்கு வந்து இந்த சட்னியை வைத்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். எந்த பாத்திரம்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி நல்லா சூடு வந்ததும் நம்ம வந்து ஆயில் வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எந்த ஆயில்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு வந்து பொரிய விட்டுக்குங்க. உளுத்தம்பருப்பு கடுகு எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கடுகு மட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு மீடியமான வெங்காயம், 4 தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன். பூண்டு வந்து 1 கண்டிப்பாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இது குழைவாக நல்லா வேக விடுன்னு. அதுதான் இந்த சட்னியோட டேஸ்ட்டே இருக்குது. கருவேப்பிலையை போட்டுப்போம். கருவேப்பிலையை போட்டுட்டு அடுத்தது வெங்காயம் பூண்டும் வந்து எடுத்து இதில் போட்டுப்போம். இது ஒரு வெங்காயம், ஒரு மீடியமான வெங்காயம் வந்து நீல வாக்கில், இல்லை பொடிசாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், பொடிசாவும் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு ஒரு பூண்டு உரித்து போட்டுக்கின்னு. பூண்டு உரித்து போட்டுறதுல தான் இந்த சட்னி வந்து சுவை வந்து கூடுதலாக இருக்கும். ஒரு பூண்டு வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு, பூண்டும் வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதன் பிறகு தக்காளி வந்து மீடியமான தக்காளி 4 எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கின பிறகு தக்காளியை போட்டுக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் அப்படிங்கிறதுனால தக்காளி போட்டு கூட உப்பு சேர்க்கலாம். ஆனால் நான் வெங்காயத்திலே வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளியை போட்டுடுவோம். போட்டுட்டு இதுக்குள்ளே மசாலாவையும் நம்ம சேர்த்துருவோம். தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேன். பொடிசாக கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதுலேயே சுண்ட சுண்ட நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இந்த சட்னியோட சுவையே இருக்குது. நீங்கள் வந்து டைம் எடுக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா மத்தால மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி, மல்லி மிளகு ஜீரகம் போட்டு அரைச்சிருப்போம், மஞ்சத்தூள்லாம் போட்டு நாங்கள் அது வந்து நாங்கள் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு அது சேர்க்க மாட்டோம். அந்த தூள் வந்து மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். நீங்கள் குழம்பு மிளகாய் பொடியாக இருந்தாக்கா நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளி காரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கி வருது. நம்ம தண்ணிலாம் விடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜெல்லாம் நல்லா கிளறி கிளறி விடணும். மூடி போட்டு வேக வச்சுட்டு நல்லா இடையில வந்து கிளறி கிளறி விடணும். எனக்கு வந்து கொஞ்சம் டைம் தான் எடுத்துச்சு. ஏன்னா மண் சட்டியாக இருக்கிறதுனால, அடி கனமான பாத்திரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நீங்கள் வந்து சாதா பாத்திரத்தில் கூட செய்யலாம், இல்லைன்னா மத்தால மசிச்சு விட்டுக்கலாம். நான் இதுலேயே குலைவாக வேக வச்சுட்டேன். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அந்த வெங்காயமும் தக்காளியும் இருக்குன்னு. அப்போ தான் வந்து இந்த சட்னி வந்து சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கின பிறகு இந்த ஸ்டேஜில் மிளகு ஜீரகம், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு எடுத்து நல்லா உரலில் நுணுக்கிட்டு இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட் டைம் மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது சேர்க்கக்கூடாது. அப்போ தான் வாசனையாக சுவை கூடுதலாக இருக்கும். லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடிட்டு திரும்பவும் வதக்கணும். நல்லா குலைவாக வந்தவுடனே நம்ம வந்து தண்ணியை வந்து விடணும். நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதி வந்து ஒரு கொதியிலேயே நம்ம இறக்கக்கூடாது. நல்லா கொதி வந்து இடையில கிளறி விட்டு மீண்டும் கொதி விட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணு. காரம் புளிப்பு அந்த உப்புலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. நல்லா கொதி விட்டு பிறகு அந்த ஒன்றும் பாதியமாக இருக்குன்னா அந்த வெங்காயம் தக்காளிலாம் அப்போ தான் வந்து அந்த சட்னி வந்து சுவை கூடுதலாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் வித்தியாசமாக செய்யும்போது இப்போ கிளறும் போதே பார்ப்பீங்க அந்த வெங்காயம் தக்காளிலாம் இருக்கும், குலைவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணு மல்லித்தழை போட்டு இப்போ வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிப்போம். சுவையான இது இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.